அனைவருக்கும் வணக்கம். கடந்த பத்து வருடங்களாக ஆயில் இன்ஜின் மூலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருந்ததான இடத்துல இப்போ சோலார் செட்டப் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். டோட்டலாக அந்த இடத்துல இரநூத்தம்பது அடி போர்வெல் ஆழம் இருக்குது. ஒரு இரநூத்தி இருபது அடி மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். ஒரு ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, ஒரு ஃபைவ் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டமாக அந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகாமையில் இருக்கக்கூடிய மஞ்சூர் அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ரூப் டாப்லேயே நம்ம சோலார் பேனல்லாம் அமைச்சு கொடுத்துருக்கோம். அங்கேருந்து இங்கே தூரம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி டிஸ்டன்ஸில் தான் அந்த போர் பாயிண்ட் இருக்குது. இந்த தூரமாக இருக்கிற இந்த போர் பாயிண்ட் இருக்கிற இடத்துல நம்ம ஆயில் இன்ஜின் மூலமாக ஏற்கனவே தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. தற்சமயம் இந்த ஆயில் இன்ஜினும் ஒர்க்கிங் கண்டிஷனில் இல்லை. ஸோ இதனோட டீசல் செலவு, இதனோட பராமரிப்பு செலவுன்ற அடிப்படையில் இதற்கு பண்ணுற இந்த செலவினத்தை தாண்டி ஒரு முதன்மையான முதலீடு அப்படின்ற அடிப்படையில் இந்த இடத்துல சோலார் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே இனி தான் நியூவாக ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே ஆயில் இன்ஜின் விவசாயன்றது நிறைய சிரமங்களை அந்த வாடிக்கையாளருக்கு கொடுத்துருக்கு. ஸோ இது ஒரு ஃப்ரீ எனர்ஜியை நம்ம பயன்படுத்துகிற வகையில், அதாவது சூரிய ஒளி சக்தியை பயன்படுத்துகிற வகையில் இவங்க இடத்துல இந்த solar water pump system Paramakudi அருகாமையில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ரூப் டாப்பில் சோலார் பேனல் போட்டு கொடுத்து அந்த வீட்டோட அடிவாரத்தில் நம்ம இந்த கண்ட்ரோலர்லாம் வச்சு கொடுத்துருக்கோம். எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் விவசாய இடத்துல மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ண முடியும், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்ய முடியும். அதுபோல் போரில் தண்ணி இல்லை, ட்ரை ரன் ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மோட்டார் ஸ்டாப் ஆகிக்கும். இது மாதிரியான ஒரு சிறப்பு அம்சங்களோட தரமான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலேயே அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.